Hello viewers, welcome back SK realestate chennai. இப்போ நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு 2 BHK row house இல்லாங்க. எல்லாமே தனித்தனி வீடு தான். லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா நம்ம Pallavaram நியர்பை பொழிச்சலூர் சிவன் கோயிலுக்கு ஆப்போசிட்டில் வருங்க. கரெக்டாக இங்கேருந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு பஸ் ரோட்டுக்கு ஒரு கிலோமீட்டர் வந்துடும். பொழிச்சலூர் பஸ் ஸ்டாண்டே வந்துடும். நீங்கள் அனகாபுத்தூர் வழியாக கூட வரலாம். அனகாபுத்தூர் வழியாக வந்தீங்கன்னா ராகவேந்திரா கோவில் கிட்ட இந்த ப்ராப்பர்ட்டி வருங்க. அனகாபுத்தூர்லாம் பார்த்தீங்கன்னா ட்ரைனேஜ் ஃபெசிலிட்டி எல்லாமே வந்துருச்சு. இந்த ஏரியாலையும் இப்போ நெக்ஸ்ட் ஸ்டார்ட் பண்ணிட்டாங்க. ட்ரைனேஜ், மழைநீர் வடிகால் எல்லாமே வந்துருச்சு. மொத்தம் இதில் 4 வீடு. ஆக்சுவலாக இந்த வீடு வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு புக்கிங் ஆயிடுச்சு. இப்போ 2 நாளைக்கு முன்னாடி தான் வந்து வாசக்கல்லாம் வச்சுட்டு போனாங்க ஓனர். அண்டர் கன்ஸ்ட்ரக்ஷன்லேயே புக்கிங் ஆயிடுச்சுங்க. இன்னும் 10 டேஸில் ரிஜிஸ்ட்ரேஷனே போயிடும். இதில் பார்த்தீங்கன்னா கீழே வந்து ஹால், கிச்சன் மட்டும்தான் கீழே இருக்கும். பெட்ரூம் ரெண்டுமே வந்து மேலே கொடுத்துருவாங்க. எல்லாமே ரெட் பிரிக் கன்ஸ்ட்ரக்ஷன் தான். லேண்டு வந்து 600 ஸ்கொயர் ஃபீட்டு, பில்டிங் வந்து 1100 ஸ்கொயர் ஃபீட்டுங்க. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா வருது. இது வுட் ஒர்க் எல்லாமே வந்துடும். Cupboard work, fall ceiling, modular kitchen எல்லாமே செஞ்சு கொடுத்துட்றோம். இங்கே பாருங்கள், எல்லாமே தனித்தனி வீடு தான். எல்லாமே 2 அடி செட் பேக் விட்டுருக்கு. மொத்தம் 4 வீடு. இதில் 2 வீடு சோல்ட் அவுட் ஆயிடுச்சு. இன்னும் வந்து ஒரே ஒரு வீடு தான் அவைலபிள், 2 வீடு அவைலபிள் இருக்குது. சிஎம்டி அப்ரூவ்டு லேண்டு, பில்டிங் ரெண்டுமே சிஎம்டி அப்ரூவ்டு. கார் பார்க்கிங் எல்லாமே நீங்கள் இங்கே கார் பார்க்கிங் பண்ணிக்கலாம். 2 வீலரும் பண்ணிக்கலாங்க. மொத்தம் 4 வீடு, 1 2 3 4 வீடு இருக்குங்க. கரெக்டாக உங்களுக்கு பஸ் ஸ்டாப்லேருந்துலாம் பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர்லேயே இந்த ப்ராப்பர்ட்டி அமைஞ்சிரும். ஏன்னா பம்மல் பல்லாவரம்லாம் பார்த்தீங்கன்னா அப்பார்ட்மெண்ட்ஸே உங்களுக்கு 50, 60, 70 ரேஞ்சுக்கெலாம் போயிடுச்சு. அந்தோட கம்மி பட்ஜெட்டில் உங்களுக்கு தனி வீடே வந்துடும். ரோ வில்லாஸ் தனி வீடு தான் இது. வாங்க இதில் ஒரு வீடு போய் நம்ம உள்ளே போய் பார்க்கலாம். இந்த ஒயிட் வாஷில் அடித்தா உங்களுக்கு கிளியராக தெரியும். இன்னும் ஒரு 2 மந்த்ஸில் வந்து உங்களுக்கு ஃபுல்லாக வந்து ஒர்க்கை வந்து கம்ப்ளீட் பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து இந்த வீட்டுடைய ஹால் ஏரியா. இது வந்து கிச்சனுங்க. உங்களுக்கு பேக் சைடும் ஒரு அடி வந்து கேப் விட்டுருக்கு. எல்லாமே ரெட் பிரிக் தான் கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்கு. இதில் உங்களுக்கு எஸ்எஸ் வந்து ஹேண்ட்ரைல் கொடுத்துருவோம். மேலே வந்தீங்கன்னா ஒரு சின்ன லாபி ஏரியா மாதிரி கொடுத்துருக்கு. இது ஒரு பெட்ரூமு, அட்டாச்சு டாய்லெட்டு, பால்கனி வந்துடுது. அங்கே ஏதோ க்ளோஸ் பண்ணியிருக்காங்க. பக்கத்து வீடை போய் பார்க்கலாம். இது ஒரு பெட்ரூமு, அது ஒரு பெட்ரூமு. அந்த அட்டாச்சு டாய்லெட் கொடுத்துட்றோம் அந்த இதில். டோட்டலாக லேண்டு வந்து 600, பில்டிங் வந்து 1100. ரேட் வந்து பார்த்தீங்கன்னா 58 லட்ச ரூபா வருது. பல்லாவரம் பம்மல் நியர்பை யாராவது வீடு பார்த்துட்டு இருந்தீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா ஃப்ளாட் ரேட்டில் வந்து நீங்கள் தனி வீடு வாங்கிக்கலாம். இன்னும் 2 வீடு தான் அவைலபிள் இருக்குது. வேணுன்றவங்க ஸ்க்ரீனில் தெரியுற நம்பருக்கு கால் பண்ணிவிடுவாங்க. Okay, thank you. இதே மாதிரி நல்ல ப்ராப்பர்ட்டியோட நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்ணலாம். இப்போ தான் நம்ம சேனலை ஃபஸ்ட் டைமாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த ஏரியா மட்டும் இல்லை, குன்றத்தூர், மாங்காடு, போரூர் நியர்பை, ஐயப்பதாங்கல், காட்டுப்பக்கம் இந்த மாதிரி லொக்கேஷனில் கூட நம்ம ப்ராப்பர்ட்டி பண்ணிகிட்ருக்கோம். Okay, thank you.